N S A astro சேனலை தொடர்பில் இருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா கைரேகை ஜோதிடம். அதில் வந்து டாப் ஃபைவ் கைரேகை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரேகையில் இப்போ போடக்கூடிய ரேகையில் ஏதாச்சும் ஒரு ரேகை உங்களுக்கு உங்கள் கைரேகையில் இருந்ததுனாலே வசதி வாய்ப்புகள் பெருக்கக்கூடிய அமைப்பும், சொந்த வீடு அமையக்கூடிய அமைப்பும், தொழில் சார்ந்த விஷயங்கள் மேன்மை பெறக்கூடிய அமைப்பும், கேரக்டர் வைஸும் சரி ரொம்ப ஒரு நல்ல மனிதர் சொல்லக்கூடிய அமைப்பில் இந்த கைரேகை அமைப்புலாம் இருக்கும். உங்கள் கைரேகையில் இருக்கான்றதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஆண்களுக்கு வலதுகை வரும், பெண்களுக்கு இடதுகை வரும். ப்ளஸ் வந்து நீங்கள் ஜாதகம் கைரேகை பார்க்கணும்னா இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இதே நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். இந்த நம்பரில் உங்கள் பேர் மட்டும் டைப் பண்ணி அனுப்புங்க. உங்களுக்கு டீட்டெயில் எல்லாம் கொடுத்துருவாங்க. ப்ளஸ் வந்து கைரேகை டெமோ ஃபோட்டோவும் கொடுப்பாங்க. அதே மெத்தடில் மொபைல்லேயே நீங்கள் வந்து கைரேகையை ஃபோட்டோ எடுத்து நீங்கள் சென்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சென்ட் பண்ணிட்டீங்கன்னா கால் பண்ணுற டைம் உங்களுக்கு வாட்ஸ்அப் மெசேஜில் உங்களுக்கு தெரிவிச்சிடும். அந்த டைமுக்கு உங்களுக்கு கால் பண்ணிடும். சரி, பதிவுக்குள்ளே போகலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணிவிடுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க நம்ம வந்து பதிவுக்குள்ளே போகலாம். இப்போது இவங்களோட கைரேகைகளை பாருங்கள். சங்கு வடிவமான மார்க் வரும். அந்த மார்க் இருந்துட்டாலே நிறைய பேர் வந்து இந்த கைரேகை யார்கிட்டையும் காட்டாதீங்க, சங்கு வடிவம் மார்க் இருக்குது, அதிர்ஷ்டமான அமைப்பு, சக்கர வடிவம் இருக்குது, இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அந்த அமைப்படி பார்க்கும்போது இவங்களோட கைரேகையில் சங்கு வடிவம் மார்க்கு உள்ளங்கையில் வருது பாருங்க. நான் உங்களுக்கு வரைஞ்சி காட்டுறேன். இப்போ பாருங்க, இந்த வடிவம் இருக்கிறது தான் சங்கு வடிவம் மார்க்கு. இந்த சங்கு வடிவம் மார்க்கு கரெக்டாக இவங்களுக்கு கிழக்கு திசையை நோக்குற மாதிரி பயணிக்குது. அதாவது சூரிய மேடை நோக்குற மாதிரி இருக்குது. ரொம்பவே ஆரோக்கியமான அமைப்புன்னு சொல்லக்கூடிய நிலை. அப்போ இந்த நிலைகளில் இருந்துட்டாலே வளர்ச்சிகள் பெறக்கூடிய கைரேகை அமைப்பு, தன வரவு ஏற்படும். எதனால்னா தன ரேகை சொல்லக்கூடிய ரேகையை கனெக்ட் ஆகுது. ப்ளஸ் வந்து புத்தி ரேகை, இருதய ரேகையெல்லாம் கனெக்ட் ஆகிட்டு வர்றதும், ப்ளஸ் வந்து இவங்களுக்கு கரெக்டாக கிழக்கு திசையை நோக்குற மாதிரி இருக்கிறதுனால இவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி சார்ந்த விஷயங்களை வீடு மண் வாங்கக்கூடிய அமைப்பும் கிழக்கு திசை சொல்லக்கூடியதும், நெக்ஸ்ட்டு இவங்களுக்கு மேற்கு திசை சொல்லக்கூடியதும் ரொம்பவே ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய அமைப்புன்ற மாதிரி இவங்களுக்கு கொண்டு போகும். அப்போ இந்த கைரேகை இருந்ததுன்னா தெய்வ கலாச்சியம் இருக்கக்கூடிய அமைப்பு, தெய்வ அனுகிரகங்கள் இருக்கக்கூடிய அமைப்புன்ற மாதிரி சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரி ரேகை அமைப்பு உங்கள் கைரேகையில் இருக்கான்னு பாருங்கள். ரொம்பவே அதிர்ஷ்டமான கைரேகை சொல்லக்கூடிய அமைப்பு தான் இந்த ரேகை. நெக்ஸ்ட்டு இருதய ரேகை பாருங்கள். இவங்களுக்கு கிளியராக எந்த இடத்துலையுமே விடுபடாமல் கிளியராக இப்படி வருது பாருங்கள். இதோட இடைவெளிகள் இந்த புதன் மேடுக்கும் சூரிய மேடுக்கும் சனி மேடுக்கும் எவ்வளோ கேப் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி அமைப்புள்ள ரேகைகள் இருந்ததுனாலே கேப் இருந்து இருதய ரேகை கரெக்டாக இவங்களுக்கு சனி மேடுக்கும் குரு மேடுக்கும் இடையில இவங்களுக்கு வந்து ஸ்டாப் ஆனாலே ரொம்பவே நம்பகத்தன்மை உள்ள மனிதர் சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரி கைரேகை இருந்துன்னா ரொம்ப ஜென்யூன் பர்சன்ட்.
எந்த ஒரு காரியத்தை கொடுத்தாலும் கரெக்டாக முடிப்பாங்க. ஹெல்பிங் மைண்ட் அதிகமாக இருக்கும். இவங்களுக்கு இல்லைனாலும் மற்றவங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு மனம் படைத்த மனிதர். பொதுநலவாதி சொல்லுவாங்க. அதாவது சுயநலமே இவங்களுக்கு இருக்காது. இவங்ககிட்ட பத்து ரூபா இருந்தால் கூட இவங்களுக்கு இல்லாத அமைப்பில் கூட ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு கேரக்டரு. இவங்களை நம்பி நம்ம வந்து பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்களும் ஈடுபடலாம். இல்லைனா ஒரு முக்கியமான டிசிஷன் எடுக்கணும், பின் வாங்குவாங்களா கேட்டிங்கன்னா இவங்க அந்த மாதிரி கேரக்டர் கிடையாது. ஒரு வாக்கு கொடுத்துட்டாங்கன்னா அதுலேருந்து பின் வாங்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு அருமையான குணம் படைத்த மனிதர் சொல்லக்கூடியவங்க தான் இந்த மாதிரி இருதய ரேகை இல் இருக்கக்கூடிய மனிதர்கள் சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரி ரேகைகளில் எந்த தடை கோடுகளும் இருக்கக்கூடாது. அதையும் நீங்கள் பார்க்கணும். கிளியராக இருக்கணும். இவர் கைரேகையில் எந்த இதுலையுமே தடை கோடுகள் இல்லாமல் அருமையாக வந்து சனி மேடுக்கும் குரு மேடுக்கும் இடையில இவருக்கு ஸ்டாப் ஆகுது. அந்த நிலா வடிவம் சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு அமைப்பில் இவருக்கு வலதுகை இடதுகை இணைத்து வைத்தாலும் இதே ஷேப்பில் தான் வரும். ரொம்பவே ஆரோக்கியமான கைரேகை. கைரேகையை பாருங்கள். இந்த ஆயில் ரேகை, புத்தி ரேகை, இருதய ரேகை, இந்த ரேகைகள் ஒன்றோடு ஒன்று இணையாமல் இருக்க பாருங்க. இந்த மாதிரி அமைப்பு இருக்கக்கூடிய நபர்கள் அனைத்து அனைவருமே இவங்களை கடைசி காலமும் சரி, இருக்கக்கூடிய நிலையிலும் சரி, நல்ல ஒரு கேரிங்கோட பார்த்துக்கூடிய மனிதர்கள் இவங்க கூட இருப்பாங்க. ப்ளஸ் வந்து இவங்களுக்கு வசதி வாய்ப்புகள், வீடு, மண் சார்ந்த விஷயங்களை சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய அமைப்பிலையும் பேங்க் பேலன்ஸ் இருக்கக்கூடிய அமைப்பிலையும் இவங்களோட ஃப்யூச்சர் இவங்களுக்கு கொண்டு போகும். அப்போ நல்ல ஒரு ஆரோக்கியமான கைரேகை சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரி கைரேகைலாம் ஒரு நூறு பேருக்கு பார்க்குறோன்னா அதில் ஒரு ஐந்து பேருக்கு ஆறு பேருக்கு தான் இந்த மாதிரி ரேகை அமைப்புலாம் இருக்கும். இந்த மாதிரி ரேகை அமைப்பு உங்கள் கைரேகையில் இருக்கான்னு பாருங்கள். நல்ல ஒரு மேன்மையான கைரேகை சொல்லக்கூடிய அமைப்பில் உங்களோட எதிர்காலங்கள் கொண்டு போகும். இவரோட கைரேகையை பாருங்கள். இந்த விதி ரேகை சொல்லக்கூடியது கிளியராக இவருக்கு மேல் நோக்கின கோடுகளாக பயணிக்குது. அதே அமைப்பில் Money triangle ரேகைகளும் இவருக்கு ரொம்பவே சிறப்பாக இவருக்கு புதன் மேடை நோக்கின மாதிரி பயணிக்குது. இது தவிர்த்து இவருக்கு இந்த சந்திரமேட்லேருந்து ஒரு ரேகை வந்து கனெக்ட் ஆகுது பாருங்க. இந்த சந்திரமேட்ல இந்த Money triangle ரேகையிலையும் அதே மாதிரி விதி ரேகையிலையும் கனெக்ட் ஆகுது. இந்த காலகட்டங்கள்ன்றது இவருக்கு ஒரு தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி ஃபோர்ன்ற மாதிரி வரும். இந்த காலகட்டத்தில் இவர் சொந்தமாக தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு. தந்தை தாய் தந்தையோட தொழிலோ இல்லை உறவு முறையில் பண்ணக்கூடிய தொழிலோ எடுத்து இவர் பண்ண மாட்டாங்க. சுயமாக இவரே இண்டிவிஜுவலாக ஒரு புதிய தொழில் ஆரம்பிப்பாங்க. அதில் நல்ல ஒரு வளர்ச்சிகள் பெறும். எதனாலனா சந்திரமேட்லேருந்து நல்ல ஒரு கனெக்ஷனில் இவருக்கு ரேகைகள் வந்து கரெக்டாக தன ரேகையிலையும் டச் ஆகுது, கரெக்டாக Money triangle ரேகையிலையும் டச் ஆகுது, அதே மாதிரி விதி ரேகையிலையும் டச் ஆகுது. இந்த காலகட்டங்கள் சொல்லக்கூடியது முப்பத்தஞ்சு வயசு. ஒரு ஒரு கைரேகையிலையும் ஒரு ஒரு மெஷர்மெண்ட் இருக்கும். இந்த மாதிரி அமைப்பு இருந்தால் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணி நல்ல ஒரு ஹைக்கில் பயணிக்கக்கூடிய அமைப்பில் இவங்களோட எதிர்காலங்கள் கொண்டு போகும்.
லாஸ்ட்டு இவரோட கைரேகைகளை பாருங்கள். இந்த X குறி அமைப்பு ரெண்டு பட்டு வருது பாருங்கள். நிறைய பேர் கைரேகைகளை X குறி அமைப்புன்றது கிளியராக இப்படி தான் இருக்கும். X குறி அமைப்புன்றது கிளியராக இவங்களுக்கு இப்படி இருக்கும், இப்படி தான் இருக்கும். ஆனால் இவருக்கு பக்கத்துலேயே ஒரு ரேகை வருது பாருங்கள். இந்த மாதிரி அமைப்பு இருந்ததுன்னா கூடுதல் போனஸ். இவருக்கு லெஃப்ட் ஹேண்டில் கூட X குறி இருக்கணுன்ற அவசியமே கிடையாது. இவருக்கு இந்த ரைட் ஹேண்ட்லேயே ரெண்டு ரேகைகளாக விதி ரேகையோட கனெக்ட் ஆகிட்டு பயணிக்கிறதுனால நல்ல ஒரு வளர்ச்சிகளை பெறக்கூடிய அமைப்பு, வசதி வாய்ப்புகள், வீடு, மண் சார்ந்த விஷயங்களை இந்த காலகட்டத்தில் ஒரு ஃபார்ட்டி ஏஜ்ன்ற மாதிரி வரும். அந்த காலகட்டத்திலேருந்து நல்ல ஒரு ஹைக்கில் பொருளாதார சார்ந்த விஷயங்கள் மேன்மை பெறக்கூடிய அமைப்பில் கொண்டு போகும். நான் இந்த ரேகையை உங்களுக்கு வந்து கிளியர் பண்ணிடுறேன், கிளியராக பாருங்கள். இவருக்கு ரேகைகள் எந்த அளவுக்கு வருது பாருங்கள். இந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருந்துட்டாலே நல்ல ஒரு பொசிஷனில் இவரோட கடைசி காலங்களும் சரி, இந்த நாற்பது வயதுலேருந்து ஒரு நாற்பத்தி ஒன்பது வயது வரைக்கும் நல்ல ஒரு பீக் அவர் சொல்லக்கூடிய அமைப்பில் நல்ல ஒரு வருவாய், இன்கம், பேங்க் பேலன்ஸ் சேர்க்கக்கூடிய அமைப்பில் இவரோட எதிர்காலங்கள் கொண்டு போகும். இப்போ இந்த கைரேகைலாம் நீங்கள் பார்த்துட்டீங்க. இதில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு உண்டான டவுட் என்னன்றதை கிளியர் பண்ணிடலாம். ப்ளஸ் வந்து இந்த சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.